ம். ஹலோ.
ஆ சார், நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் சார். ஆ, நான் உங்கள மீட் பண்ணணும் சார்.
எதுவா இருந்தாலும் ஃபோன்லயே சொல்லுங்க.
இல்ல சார், இந்த விஷயத்த நேர்ல பார்த்து தான் பேசணும். எங்க சார் இருக்கீங்க? சென்னையில தான் இருக்கீங்களா? இல்ல பிசினஸ் விஷயமா எங்கேயாவது வெளியூர் போயிருக்கீங்களா?
இல்லைங்க, நான் இப்ப சென்னையில தான் இருக்கேன்.
சார், நான் உங்கள பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு பேசணும் சார். இப்ப நான் வரவா? ஃப்ரீயா இருக்கீங்களா?
சரி வாங்க, நான் இப்ப ஃப்ரீயா தான் இருக்கேன்.
சரிங்க சார், எனக்கு வாட்ஸ்அப்ல உங்க லொகேஷனை ஷேர் பண்றீங்களா? நான் இப்பவே கிளம்பி உங்கள பார்க்க வரேன்.
ஓகேங்க, அனுப்புறேன் வாங்க.
Okay sir, thank you sir. Sir.
O, நீங்களா?
Sir.
உள்ள வாங்க,
ம்.
உட்காருங்க.
ம்.
இருங்க, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஆ ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சார்.
அட உட்காருங்க, எடுத்துட்டு வரேன். இந்தாங்க, வெயில்ல வந்திருக்கீங்க, ஜூஸ் குடிங்க.
ஆ Thank you sir.
பரவாயில்ல. ரிலாக்ஸ் ஆயிட்டீங்களா?
ம்.
இப்ப சொல்லுங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
சார், நான் உங்க வீட்ல ஒரு ஒன் வீக் ஸ்டே பண்ணலாங்களா?
ஏன் வீட்லயா?
ம்.
ஏன் திடீர்னு என்னாச்சு? நீங்க ஏதோ அபார்ட்மெண்ட்ல இருக்கிறதா தானே சொன்னீங்க.
ஆமா சார், அந்த ஃப்ளாட்ல நான் மட்டும் தான் தனியா தங்கியிருக்கேன்.
அப்படியா? உங்க கூட அம்மா, அப்பா, தம்பி, அண்ணன் யாருமே இல்லையா?
இல்ல சார், நான் மட்டும் தான் தனியா இருக்கேன். எனக்கு கொஞ்ச நாளாவே ரொம்ப விசித்திரமான கனவுலாம் வந்துட்டு இருக்கு சார்.
What? என்ன சொல்றீங்க?
சார், நான் தூங்குனாலே ஒரே கெட்ட கெட்ட கனவா வருது சார். என்னால அங்க நிம்மதியா இருக்கவே முடியல. இப்படி கனவு வரத்துக்கு காரணம் அந்த வீடா இருக்குமோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. அதனால தான் கொஞ்ச நாள் நான் வெளிய தங்கியிருந்தா ஒரு சின்ன சேஞ்சா இருக்குமேன்னு தான் இங்க தங்கலாமான்னு கேட்டேன் சார்.
ம்.
ஹோட்டல்ல தங்குனா சேஃப்டியா இருக்காது இல்லையா?
ம்.
உங்க ஃப்ளாட்ல நீங்களும் உங்க அம்மாவும் மட்டும் தானே இருக்கீங்க. நான் ஒரு வாரம் மட்டும் உங்க கூட உங்க ஃப்ளாட்ல தங்கிக்கவா?
என்னங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இப்ப போய் பேயி பூதம் அப்படின்னுகிட்டு நம்புற மாதிரி இல்லையே.
ப்ளீஸ் சார், நான் உண்மையை தான் சார் சொல்றேன். ஒரு வாரம் மட்டும் இங்க தங்கிக்கிறேன் சார்.
ஓகே, ஒன் வீக் தானே தங்க போறீங்க, தங்கிக்கோங்க.
ஹ்ம்.
ஆனா இங்க இருக்கும்போது பேய் பூதத்தை பத்திலாம் பேசக்கூடாது. சொல்லப்போனா பேய் பூதம்லாம் எதுவுமே கிடையாது. சரி, ஏதோ நீங்க தனியா இருக்க பயமா இருக்குன்னு சொல்றீங்களேன்னு தான் ஒன் வீக் இங்க இருக்க அலோவ் பண்றேன். சரி, ஒன் வீக்குக்கு அப்புறமா என்ன பண்ணுவீங்க?
சார், இந்த ஒரு வாரத்துல நான் வேற அபார்ட்மெண்ட் பாக்கலான்னு இருக்கேன் சார்.
ஒருவேளை அங்க போனதுக்கு அப்புறமும் அந்த பேய் கனவு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் வராது சார்.
ஒருவேளை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அங்கேந்து வேற வீட்டுக்கு மாறிடுவேன் சார்.
<laughs> ம், சரி சரி.
சிரிக்காதீங்க சார்.
நீங்க இன்னையிலிருந்து ஒன் வீக் இங்க தங்கிக்கோங்க.
ரொம்ப thanks sir.
ம்
சரிங்க சார். நான் ஒரு வாரத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் ஓகே.
Bye sir.
ம்
சரிங்க சார். நான் போய் லக்கேஜ் எடுத்துட்டு ஒன் ஹவர்ல வந்துடுறேன்.
ம் okay.
Bye sir.
பாய்.